பிக் பாஸ் லைவ்ல ஒரு பக்கம் கன்ஃபெஷன் ரூம்ல சாண்ட்ரா போயிட்டு நான் இந்த பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே போக போறேன், என்னை வீட்டை விட்டு வெளியே அமுச்சிருங்க அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க. அப்படி என்னையா ஆச்சு சாண்ட்ராக்கு அப்படின்றத நம்ம பார்க்கணும். இதுல நிறைய ஃபீலிங்ஸ் அவங்களுக்குள்ள வந்து கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஸ்டேட்ல ரொம்ப பிரேக் அவுட் ஆயிருக்காங்க. அது என்ன ஏதுன்றதை கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துருவோமே. வணக்கம் மக்களே, நேஷனல் வூட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா வீடியோ நிறைய பேருக்கு போய் ரீச் ஆகும், எனக்கும் ரெக்கமெண்டேஷன்ல காட்டும். அந்த உதவியை நீங்க பண்ணீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம லைக் போட்டுருங்க கைஸ், மறந்துடாதீங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ பிக் பாஸ் என்ன பண்றாரு, ஒவ்வொருத்தரையா கன்ஃபெஷன் ரூம்ல கூப்பிட்டு வீடியோ கிளிப், இப்போ ஒரு கேரக்டர் இருக்கு இல்லையா, அந்த கேரக்டரோட வீடியோ கிளிப்பு போட்டுக்கிட்டு அவங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாரு. இந்த கண்டஸ்டன்ஸுக்கு இப்படி தான் பண்ண முடியும், வேற என்ன பண்ண முடியும், பிக் பாஸோட நிலைமை அந்த அளவுக்கு போயிருச்சு. அப்படி சாண்ட்ராவை கூப்பிட்டு சொல்லும் போது சாண்ட்ரா வந்து பிக் பாஸ் கிட்ட ஒரு சில விஷயங்கள் சொல்றாங்க. ஒரு மாதிரியா இருக்கு பாஸ், எனக்கு அப்பா ஞாபகம் வருது அப்படின்றத சொல்றாங்க. ஓகே, இது போன வருஷம் டிசம்பர்ல அவங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாம போயிட்டு ஜனவரி 7ஆம் தேதி இறந்தாங்க அப்படின்ற மாதிரி இவங்க சொன்னாங்க. ஆனா இதுல என்னன்னா, லாஸ்ட் இயர், இந்த வருஷம் கிடையாது, அதுக்கு முந்தின வருஷம்ன்ற மாதிரி பிரஜன் சொல்றாரு. இது இவங்க சொல்றது உண்மையா இல்ல பிரஜன் சொல்றது உண்மையான்னு எனக்கு தெரியல. ஏன்னா டேட்லயே ஒரு பெரிய குழப்பம் இருக்கு. ஆனா ஜனவரி 7ன்றது கரெக்ட். இவங்க என்ன சொல்றாங்கன்னா இந்த வருஷம்ன்றாங்க, அவரு பிரஜன் வந்து போன வருஷம் ஜனவரின்றதை சொல்றாரு. அதுலயே எனக்கு ஒரு முரண்பாடு இருக்கு. எது எது உண்மைன்றது தெரியல, உங்ககிட்ட விட்டுறேன். போன கிறிஸ்மஸ், அந்த டிசம்பர் மாசம் அந்த கிறிஸ்மஸுக்கான பண்டிகைக்கு முன்னாடி சில விஷயங்கள்லாம் நான் பண்ணுவாங்கல்ல, அப்பயே வந்து அவருக்கு உடம்பு சரியில்லை. ஸோ அதுல உடம்பு சரியில்லாம ஒரு மாதிரி இருந்தாரு. ஸோ அந்த சுச்சுவேஷன்ல என்னாலையுமே ஹெல்ப் பண்ண முடியல, நானும் ஒரு மோசமான ஒரு நிலைமையில இருந்தேன், என்னால் ஒண்ணுமே பண்ண முடியல பிக் பாஸ், என்னால் சமைச்சு போட முடியல, எதுவுமே போட முடியல. ஒரு பாயிண்ட்டுக்கு மேல எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம ஜனவரி 7ஆம் தேதி அவர் இறந்துட்டாரு அப்படின்றதையும் சொல்லிடுறாங்க. அவருக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணலாம், அவரை காப்பாற்றலாம்னு நினைச்சாலுமே என்கிட்ட காசு இல்லை, எதுவுமே நம்மளால பண்ண முடியாம போயிருச்சு, ரொம்ப கில்ட்டா இருக்கு, எனக்கு குத்திக்கிட்டே இருக்கு அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனை சொல்றாங்க. அது கண்டிப்பா யாரா இருந்தாலும் அந்த இடத்துல அந்த சுச்சுவேஷன்ல அந்த மாதிரி ஒரு நிலைமை இருந்தா கண்டிப்பா யாருக்கா இருந்தாலும் குத்தும். அதை நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. டெஃபினெட்லி அது ஹியூமன் அந்த ஒரு ஃபீலிங்ஸை நீங்களே நினைச்சு பார்த்தீங்கன்னா அதுக்கான விஷயம் புரியும். அப்ப என்ன சொல்றாங்க, என்கிட்ட கோல்டும் இல்லை, எதுவுமே இல்லை, ஸோ இதுல வேற வீட்டுக்கு போகணும், இதெல்லாம் பண்ணணும்னு எங்க அப்பா வேற சொன்னாரு, என்கிட்ட எதுவுமே இல்லாம போச்சு. அந்த டைம்ல கரெக்டா வந்து நான் பசங்களுக்கு ஃபீஸ் கட்ட கடன் இருந்துச்சு, இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இருந்ததால அவர்கிட்ட ஓகேன்னு சொல்லிட்டேன். இனிஷியலா அவர் பேசும்போது நான் ஓகேன்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அப்புறமா பாத்துக்கலாம்னு அவரும் விட்டாரு. கடைசியில் அவர் இறந்தே போயிட்டாரு. அது என்னால ஏத்துக்கவே முடியல அப்படின்றத சொல்றாங்க. எப்படி அந்த ஒரு அப்பாவோட விஷயம் என்னால ஏத்துக்கவே முடியல அப்படின்றத சொல்றாங்க. அவங்களோட ஆக்டிவிட்டிஸுமே இன்னைக்கு காலில இருந்து அப்படிதான் இருந்துச்சு. ஸோ திவ்யா வந்து பேசும்போது தான் திவ்யாவை எரிஞ்சு எரிஞ்சு விழுந்தாங்க. திவ்யா வந்து இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ யாருக்கிட்டையுமே ஒரு காமா பேசுற அளவுக்கு வரல, அவங்களோட மைண்ட் செட் டோட்டல் டேமேஜ். அப்புறம் என்ன சொன்னாங்க, எனக்கு காலைல கிறிஸ்மஸ்ன்னு வந்து ஞாபகம் வந்துச்சு, அதனால எனக்கு ஒரு மாதிரி ஆயிருச்சு அப்படின்றதையும் சொல்றாங்க. பிரஜன் ஒரு பேண்டு பண்ணார்ல, நீடி துண்டித்தல், அந்த ஒரு பேண்டும் எனக்கு வேற மாதிரி ஆயிருச்சு. அவர்கிட்ட போய் பேசினா அவர் ஒரு மாதிரி பிஹேவ் பண்றாரு, அதுவுமே எனக்கு கஷ்டமா இருக்கு, நான் ரொம்ப கன்ஃபியூஸ்ட் ஆயிட்டேன். பிரஜன் கிட்டயும் பேச முடியலையா, எனக்கு கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்டா இருக்கு. நான் போய் பேசினா கூட அவருடைய பிளேல வந்து வரேன்னு நினைக்கிறாரு. ஸோ நார்மலா பேசக்கூட முடியல, எனக்கு பயமா இருக்கு பிக் பாஸ், நான் இந்த பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே போகணும், ஸோ என் பசங்க கிட்ட போகணும், என்னால முடியல, என்னால கண்டினியூ பண்ண முடியாதுன்றதை ஓப்பனா சொல்றாங்க. ஸோ இங்க பிரஜனும் என் கூட பேச மாட்டேங்கிறாரு சரியா, எங்க அப்பாவோட ஃபீலிங்ஸும் இருக்கு, என் குழந்தைங்களோட ஃபீலிங்ஸும் இருக்கு, நான் இந்த வீட்டை விட்டு வெளியே போறேன், என்னை விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி அழுகுறாங்க. பிக் பாஸ் என்னால கண்டினியூ பண்ண முடியாதுன்றாங்க. உடனே பிக் பாஸ் என்ன பண்றாரு, கொஞ்சம் காமாவங்க காமாவங்க, எனக்கு புரியுது அப்படின்ற ஒரு விஷயத்த பிக் பாஸ் சொல்றாரு. உடனே சாண்ட்ரா என்ன சொல்றாங்கன்னா, நான் எங்க அப்பா இறந்த இடத்த போய் நான் பார்க்கணும், இது பண்ணணும், ஸோ அங்க போயிட்டு என் பசங்க கூட போய் பிரேக் ஆனா நான் அங்கே தான் போவேன், என் பசங்கெல்லாம் கூப்பிட்டு போகணுன்ற மாதிரி சொல்றாங்க. உடனே பிக் பாஸ் தண்ணி இருங்க, தண்ணி எடுத்துட்டு வரேன், தண்ணி கொடுங்க அப்படின்றத சொல்லிட்டு, ஸோ கொஞ்சம் நம்ம நார்மலா கொஞ்சம் பேசலாமா, கொஞ்சம் அப்பாக்காக நான் சாரி சொல்றேன், வேணா உங்களுக்கு சாரி சொல்றேன். ஸோ இந்த மாதிரி நிகழ்வு எல்லாருக்கும் ஒரு விதத்துல நடக்கதான் செய்யும். ஓகே, அதுல இருந்து கடந்து வர்றது கஷ்டம்தான், ஆனா காலம் அதுக்கு பதில் சொல்லும், காலம் அதுக்கு மருந்து போடும். ஸோ அது வரையும் நம்ம டைம் எடுக்கணும். அன்னைக்கு இருந்த நிலைமை இன்னைக்கு மாறணுன்றதுக்காக தானே வந்திருக்கீங்க, இவ்வளவு பெரிய போராட்டம் பண்றீங்க. ஸோ எப்படி அன்னைக்கு இருந்த நிலைமையை மாறுறதுக்காக தானே இவ்வளவு தூரம் போராட்டம், அந்த ஒரு பிரச்சனைகள்லாம் தாண்டி இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்க அப்படின்றத சொல்றாரு. அதை உங்க அப்பா விரும்புவாரா மாட்டாரான்ற கேள்வி கேட்கறாங்க. கேட்ட உடனே சாண்ட்ரா வந்து எங்க அப்பா என்ன இப்ப எங்க அப்பா இருந்திருந்தாரா என் நிலைமையை பார்த்து சந்தோஷப்படுவாரு, அவர் இந்த நிலைமையில என்ன பார்க்கணுன்றதுக்காக தான் ஆசைப்பட்டுட்டு இருந்தாரு, அவர் அந்த அளவுக்கு ஃபீல் பண்ணிட்டு இருப்பாரு இப்ப அப்படின்ற மாதிரி இவங்க திரும்ப எமோஷனலா பிரேக் டவுன் ஆகுறாங்க. இதுக்கு நடுவுல விக்ரம் எத்தனை வந்து தண்ணி கொடுத்தனோடனே அங்க பிரஜனுக்கும் திவ்யாவுக்கும் ஏதோ ஒரு தாட் ப்ராசஸ் வர ஆரம்பிச்சு, எதுக்கு இவங்க என்ன ஆச்சு, ஏதோ இடிக்குதே அப்படின்ற ஒரு டிஸ்கஷன் அவங்களுக்கு பக்கம் போயிட்டு இருக்கு. இது ஒரு பக்கம். அடுத்து ஸோ உங்க அப்பா சந்தோஷப்பட்டிருப்பாரு தானே, ஆமா. உடனே பிக் பாஸ் என்ன சொல்றாருன்னா, அப்ப அப்பாக்காக ப்ளே பண்ணுங்க, உங்க அப்பா சந்தோஷப்படுவார்னா அவருக்காக ப்ளே பண்ண வேண்டியது தானே அப்படின்றது பிக் பாஸ் சொல்றாரு. உடனே சாண்ட்ரா, எனக்கான கான்ஃபிடென்ட் இல்லை பிக் பாஸ், தெரியல எனக்கு ஃபர்ஸ்டா மாதிரி கான்ஃபிடென்ட் இல்லை, தைரியம் இல்லை அப்படின்றதையும் சொல்றாங்க. உடனே பிரஜன், எனக்கு பிரஜனும் ப்ளே பண்ண முடியல, அவர் ஒரு தனி கேமை விளையாடிட்டு இருக்காரு, அதை ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே பிக் பாஸ் சொல்றாரு, பிரஜன்னு தனியா கேம் பிளே பண்றதும் ஒரு விதமான ஒரு பாதுகாத்தல் தான் உங்களுக்கு. அவர் ஒரு தனியா கேமை பிளான் பண்ணி பண்ணியிருக்காருன்னா ஸோ உங்களோட பேர் கெட்டு போகக்கூடாது, உங்களால அவருடைய பேரும் அவரால் உங்களுடைய பேருமே கெட்டு போகக்கூடாதுன்றத அவர் யோசிச்சு செயல்படுறாரு. ஸோ இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுதுன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குல்ல, அந்த ஒரு குற்றச்சாட்டு வரக்கூடாதுன்ற மாதிரி கேம் பிளே இது பண்றாரு, அதை நீங்க புரிஞ்சுக்கணும். So you have to understand அப்படின்றத ஓப்பனா சொல்றாரு. நீ அந்த விஷயத்தை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கங்க.
சரி, உங்களுக்கு ஒரு சுச்சுவேஷன் நான் சொல்றேன். இப்போ இந்த வீட்டில் நீங்க உங்க ஹஸ்பண்டு இன்னொருத்தர் இருக்காங்க. அந்த சுச்சுவேஷன்ல நாமினேட் பண்ணப்ப உங்க ஹஸ்பண்டை நீங்க நாமினேட் பண்ணுவீங்களா பண்ணீங்களா? ஸோ அப்போ நீங்க உங்க ஹஸ்பண்டை சக போட்டியாளராக கோ கண்டஸ்டன்ஸாக கண்டு அந்த இடத்துல நீங்க வந்து நாமினேட் பண்ணி தான் ஆகணும், வேற வழியே கிடையாது. ஸோ அந்த நாமினேஷன் இந்த கேமோட அடிப்படையில தான் இருக்க போதே தவிர்த்து கணவன் மனைவி உறவின் அடிப்படையில் இல்லை. ஸோ அந்த கேமை கேமா பாருங்க, உறவை வீட்டில் போய் பார்த்துங்க. ஸோ வீட்டில் போய் பார்த்துக்கிட்டு இதெல்லாம் பண்ணீங்கன்னா கரெக்டு தான் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த பிக் பாஸ் சொல்றாரு. இல்ல பிக் பாஸ், எனக்கு ஒரு மாதிரி ரியாக்ஷன் ஆகி எனக்கு சீரியஸ் ஆயிடுச்சு ரியாக்ஷனு, எனக்கு ஏன் பண்ண போற, என்ன பண்ண போற, ஏது பண்ண போறேன்னு இப்போ எனக்கு சுத்தமா தெரியல, I am confused அப்படின்றத சொல்லிடுறாங்க திரும்ப. ஸோ இங்க பாருங்க, இங்க நீங்க கேம் பிளே பண்ணுங்க, உங்க பசங்க பாக்குறாங்க. அதுக்கப்புறம் இரண்டு வழிகள் நீங்க சொன்னீங்களே, ஸோ உங்க அப்பாவை காப்பாற்ற முடியலன்னு வழி, உங்க பசங்களை விட்டு இருக்கிற பிரிவின் வழி, இந்த ரெண்டு வழிகளையும் நீங்க பொறுத்துக்கிட்டு இருந்து இந்த கேமை விளையாண்டீங்கன்னா உங்க குழந்தைங்களுக்கும் சரி, உங்க அப்பாவுக்கும் சரி, உங்க கணவருக்கும் சரி, இந்த வீட்டில் இருக்கிற உங்க கணவருக்கும் சரி, இது ஒரு பெருமையாக படுத்தலாம், பெருமைப்படுத்தலாம், நீங்க கௌரவிக்கலாம். அந்த கௌரவம் உங்களுக்குமே வரும். அதை நீங்க பார்த்துக்குங்க. ஸோ இந்த இப்போ இந்த கேரக்டர் என்ன, ரோல் என்ன, கொடுக்கப்பட்ட ரோலையும் கேரக்டரையும் நீ பார்த்து அழகா விளையாடுங்க. ஸோ அட் ஸ்டெப், ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சு விளையாடுங்க, நிறைய யோசிச்சு கன்ஃபியூஸ் பண்ணாதீங்க. இப்போ நம்ம என்ன பண்ண முடியும் அதை மட்டும் யோசிச்சு இது பண்ணுங்கன்ற மாதிரி அழுது அழுது இருந்த சாண்ட்ராவை கன்சோல் பண்ணி பிக் பாஸ் ஒரு ஸ்டேபிள் ஸ்டேஜுக்கு எடுத்துன்னு வந்துட்டார். இப்போ மேஜர் பிரச்சனை, பிரஜன் வந்து நார்மலாக அவங்க கிட்ட பேச மாட்டாங்க அப்படின்றது இருக்கு. பட் இவங்க கிட்ட எனக்கு ஒரு சாலிடா ஒரு பேட்டர்னையுமே நான் நோட்டீஸ் பண்றேன். சாண்ட்ராவோட பேட்டர்ன் வந்து எனக்கு வரிசையா இருக்குது. இது எமோஷனல் சைடு இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா சாண்ட்ரா இது வரைக்கும் கன்ஃபெஷன் ரூமுக்கு ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி போல, 4 வாட்டிக்கு மேல கன்ஃபெஷன் ரூம் போயிட்டு அழுதுருக்காங்க அப்படின்றதுதான். இன்னும் ஒவ்வொரு வாரமும் ஒரு அழுகை இருந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னும் போது இதுல ஏதோ சம்திங் ஃபிஷியா இருக்குன்ற மாதிரி எனக்கு தோணுது. அது எப்படி எல்லா வாரமும் ஏதாவது ஒரு விஷயத்துல போயிட்டு கன்ஃபெஷன் ரூம்ல இது நடக்கும்னு யோசிச்சு பார்க்கலாம். மொதல் வாரமும் நடந்தது, ரெண்டாவது வாரமும் நடந்துச்சு, மூணாவது வாரமும் நடக்குது, நாலாவது வாரமும் நடக்குது. நீங்க லாஜிக்கா எடுத்து பார்த்தா எனக்கு இடிக்குது அப்படின்றத சொல்றேன். இதனால நான் அந்த ஃபீலிங்ஸ்குள்ளேயே போல. ஆனா இந்த ஒரு பேட்டர்ன் ஃபாலோ ஆகுதுன்றதை மட்டும் உங்ககிட்ட கன்வே பண்றேன். விடை பெறுகிறேன். பாய் மக்களே.